அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வாக்காளர் பட்டியலை இணையதளத்தில் சென்று நாம் எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது, உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை எவ்வாறு நாம் தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுள்ளார்கள். அதை குறித்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கமுறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கமுறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரைவு பட்டியல் வெளியீட்டுடன் தொடங்கியது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்த, இடம் மாற்றம் செய்ய விண்ணப்பங்கள் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை பெறப்பட்டன. மேற்கண்ட சிறப்பு சுருக்கமுறை திருத்த காலத்தின் போது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தலுக்காக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவற்றில் ஏற்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. மற்றும் பெயர் நீக்கலுக்காக பெறப்பட்ட விண்ணப்பங்களும் பரிசீலனை செய்யப்பட்டு வாக்காளர்களின் பெயர்கள் இடப்பெயர்ச்சி, இறப்பு மற்றும் இரட்டை பதிவு ஆகிய காரணங்களுக்காக நீக்கப்பட்டுள்ளது. சிறப்பு சுருக்கமுறை திருத்தத்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்காளர்கள் உள்ளனர். அதில் மூன்று கோடியே பதினோரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி இருபத்தி ஏழு வாக்காளர்கள் மற்றும் மூன்று கோடியே இருபத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி மூன்று பெண் வாக்காளர்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது பேர் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இறுதி வாக்காளர் பட்டியலினை தலைமை தேர்தல் அதிகாரியின் வலைதளமான W W dot elections dot T N dot G O V dot I N என்ற வலைதளத்திலும் காணலாம். அதில் வாக்காளர்கள் தங்கள் பெயரை சரிபார்த்துக் கொள்ளலாம். வாக்காளர் பட்டியலில் தொடர் திருத்த நடைமுறை தற்போது செயல்பாட்டில் உள்ளது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு வயது நிரம்பிய தகுதியுள்ள நபர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாமல் இருந்தால் கீழ்கண்ட முறைகளில் விண்ணப்பிக்கலாம். வாக்காளர் பதிவு அதிகாரியின் அலுவலகத்தில் படிவம் ஆறை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். இணையம் மூலமாக W W dot voters dot E C I dot G O V dot I N என்ற வலைதளத்தில் விண்ணப்பிக்கலாம். கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து அதன் மூலமும் விண்ணப்பிக்கலாம். சிறப்பு சுருக்கமுறை திருத்த காலம் மற்றும் தொடர் திருத்த காலங்களில் பெறப்பட்ட முன்கூட்டிய விண்ணப்பங்கள் தொடர் திருத்த காலத்தின் போது அந்தந்த காலாண்டில் உரிய வாக்காளர் பதிவு அலுவலரால் பரிசீலிக்கப்பட்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்படும். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி இரண்டு அச்சிடப்பட்ட வாக்காளர் பட்டியல் நகல்களை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்குமாறும் அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின் மென் நகலினை வாக்காளர் பதிவு அலுவலரிடமிருந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ரூபாய் நூறு வீதம் கட்டணம் செலுத்தி பெற்றுக் கொள்ளலாம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய மாவட்ட தொடர்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மாவட்ட தொடர்பு மையங்களை, அதாவது ஒன்று ஒன்பது ஐந்து ஜீரோ என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தேர்தல் தொடர்பான தகவல்களை அறியலாம். தலைமை தேர்தல் அதிகாரியின் அலுவலகத்தில் கட்டணமில்லா தொலைபேசி எண்ணுடன் மாநில தொடர்பு மையம் இயங்கி வருகின்றது. இந்த கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டும் தேர்தல் சம்பந்தமான தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். சரி, நாம் இணையதளத்தில் சென்று எவ்வாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறுதி வாக்காளர் பட்டியலை தெரிந்து கொள்வது, அதில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை எவ்வாறு சரிபார்ப்பது என்பதை பார்க்கலாம். அதற்காக இந்த website ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot elections dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தேர்தல் பற்றிய அனைத்து தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கும். இறுதி வாக்காளர் பட்டியலும் இந்த இணையதளத்தில் தான் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தை ஓப்பன் பண்ணா நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இது கொஞ்சம் மெனுஸ் கொடுத்துருக்காங்க, சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல சிறப்பு சுருக்க முறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு டேப் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி சிறப்பு சுருக்க முறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வாக்காளர் பட்டியலின் இறுதி வெளியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். வாக்காளர் பட்டியலை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பார்க்க தொகுதியை தேர்வு செய்யும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல உங்க மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாவட்டத்தை செலக்ட் பண்ணிட்டு அப்புறமா உங்க சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த சமர்ப்பி அப்படிங்கிற இந்த டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி உங்களது தொகுதிக்குட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி விவரங்களும் இதில் தெரிய வரும். இதில் உங்களது வாக்குச்சாவடியை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் வாக்குச்சாவடிக்கு நேராக நீங்கள் கிளிக் செய்தால் இந்த மாதிரி வாக்காளர் பட்டியலை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பார்க்க தொகுதியை தேர்வு செய்வோம் அப்படிங்கிற இந்த பேஜில் இந்த வெரிஃபிகேஷன் கோடை நீங்க என்டர் பண்ணி சமர்ப்பிக்க வேண்டும். உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல உங்களது வாக்குச்சாவடியில் உள்ள அனைத்து வாக்காளர்களின் பெயர்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை இந்த ஃபைலை பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை, ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை, பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை, மூன்றாம் பாலின வாக்காளர்களின் எண்ணிக்கை போன்ற விவரங்கள், வாக்குச்சாவடி விவரங்கள், வாக்குச்சாவடியின் அமைவிடம் போன்ற விவரங்கள் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். கீழே வாக்குச்சாவடியில் உள்ள வாக்காளர்களின் பெயர் பட்டியல் இந்த லிஸ்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை நீங்கள் சரிபார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை இந்த பட்டியலில் உங்களது பெயர் இல்லை என்றால் வாக்காளர் பட்டியல் தொடர் திருத்த நடைமுறை தற்போது செயல்பாட்டில் உள்ளது. ஆகவே ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் நீங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். வாக்காளர் பதிவு அதிகாரியின் அலுவலகத்தில் படிவம் ஆறை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். அல்லது பிளே ஸ்டோரிலிருந்து ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்ளிகேஷனை நீங்கள் பதிவிறக்கம் செய்து அதன் மூலமாகவும் நீங்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக விண்ணப்பிக்கலாம். இணையம் வழியாக எவ்வாறு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது என்பதை பற்றி ஏற்கனவே மனித சேவை சேனலில் ஒரு வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. அதை பார்த்து இணையதளம் வழியாக எவ்வாறு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது என்பதை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் வெளியிட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலை வாக்காளர்கள் சரிபார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை என்றால் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் உங்களது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.